இன்றைக்கி Adai dosai செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி. இது கூட பச்சை பயிறு எடுத்துக்கலாம். அரிசியை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக பச்சை பயிறு நான் இப்படி தான் செய்வேன். பாதி டம்ளர் கடலைப்பருப்பு, சாம்பார் பருப்பு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் உளுந்து. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தான் நிறைய இருக்கணும் குவான்டிட்டி. இது கூட கால் டம்ளர் சிகப்பரிசி. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பருப்பு வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது கூட கொஞ்சமாக பூண்டு, 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, பருப்பு நல்லா ஊறிடுச்சு, இப்போ அரைச்சிக்கலாம். மாவு நல்லா அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீரகம், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக. நம்ம தோசை ஊற்றும் போது இந்த முருங்கைக்கீரையை வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக முருங்கைக்கீரையை சேர்த்து ஊற்றிக்கலாம். முருங்கைக்கீரை,
Pa, pa, pa.